Miracles T V நேயர்களுக்கு வணக்கம். கனிமொழி எடுத்த அதிரடி முடிவு, களையிழந்த சிஐடி காலனி இல்லம், ஆதரவாளர்கள் அப்செட். திமுக துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி எடுத்துள்ள ஒரு முடிவு அவரது ஆதரவாளர்கள் மத்தியில் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. வரும் ஐந்தாம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமையன்று தனது ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாள் வரும் நிலையில் கொண்டாட்டங்களை முற்றிலும் தவிர்ப்பது என முடிவெடுத்துள்ள கனிமொழி அன்றைய தினம் தன்னை நேரில் சந்தித்து வாழ்த்து கூற கழகத்தினர், நண்பர்கள் உட்பட யாரும் வரவேண்டாம் என கராராக கேட்டுக்கொண்டுள்ளார். கனிமொழியின் ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாளையொட்டி அவரது ஆதரவாளர்கள் அதனை கொண்டாட திட்டமிட்டிருந்த நிலையில் அதற்கு தடை போட்டிருக்கிறார் கனிமொழி. இதனால் கனிமொழியின் சிஐடி காலனி இல்லம் கலையிழந்து காணப்படுகின்றது. ஆண்டுதோறும் கனிமொழியின் பிறந்த நாளுக்கு இரண்டு நாளைக்கு முன்பாகவே அலங்காரம், தோரணம் என சிஐடி காலனி இல்லம் பரபரப்பாக காணப்படும். ஆனால் இந்த ஆண்டு மிஸ்ஸிங். இதனிடையேதான் ஏன் பிறந்த நாளை கொண்டாடவில்லை என்பதை கனிமொழியே விவரமாக விளக்கி ஒரு பதிவை வெளியிட்டுள்ளார். சென்ற மாதம் தொடர் கனமழையால் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டன. சென்னையில் வெள்ளம் வடிவதற்குள் மற்றுமொரு பேரிடராக தென் மாவட்டங்களில் வரலாறு காணாத அளவில் பெய்த பெருமழை மற்றும் வெள்ளத்தால் மக்கள் பல துன்பங்களுக்கு ஆளாகினார்கள். குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தின் பெரும்பகுதி அதிக பாதிப்புக்குள்ளானது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி பல்வேறு கட்டங்களாக நிவாரணப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. வெள்ள பாதிப்புகளை சீர் செய்து இயல்பு நிலை திரும்பிட களத்தில் எல்லோரும் தொடர்ந்து பணியாற்றி வருகிறோம். இந்த சூழலில் எனது பிறந்தநாள் அன்று நண்பர்கள் மற்றும் கழகத்தினர் என்னை சந்திக்க வருவதையும் பூங்கொத்து உள்ளிட்ட வாழ்த்துப் பொருட்கள் அனுப்புவதையும் தவிர்த்து தேவைப்படுபவர்களுக்கு உதவிடும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு கனிமொழி தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.